வணக்கம். மனது ரொம்பவே அமைதி இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கா? குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வேண்டுமா? கண்டிப்பா இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் குழந்தை வரம் கிடைக்கும், மனதுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த கோவில் எங்க இருக்கு, அந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தோட ஒரு முக்கிய முத்திரையா திகழக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த கோவிலால மதுரைக்கும் மதுரைக்காரர்களுக்கும் மட்டுமில்லாமல் தமிழகத்தை தாண்டி இந்தியாவே பெருமை கொள்ளும் பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளதுதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். வீட்டுல எந்த ஆட்சி நடக்குது, அதாவது சிதம்பரமா மீனாட்சியா அப்படின்னு சும்மா கேட்பாங்க. கணவர் ஆதிக்கம் அப்படின்னா சிதம்பரம்னோ, மனைவி ஆதிக்கம் அப்படின்னாலே நம் நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தல வரலாறு நிறையவே இருக்கு. விருத்திராசூரனை கொன்றதாலதான் இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்க கடம்ப வனத்துல இருந்த இந்த சிவலிங்கத்தை பூஜித்து தனது தோஷத்தை போக்கி கொண்டதா ஒரு விதமான தல வரலாறு கூறுது. அது போல கடம்பவனமாக இருந்த காட்டை அழித்து அழகிய நகரமாக்கும்படி பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்து வந்த குலசேகர பாண்டியனோட கனவுல சிவபெருமான் தோன்றி கூறியதாலதான் அம்மன்னன் கடம்பவன காட்டை அழித்து மதுரை என்னும் அழகிய நகரத்தை உருவாக்கினான் அப்படின்னுமே கூறப்படுது. இதனாலதான் சிவபெருமான் தன் சடையில் உள்ள சந்திரனின் அமுதத்தை சிந்தி புதிய நகருக்கு ஆசி வழங்கினார் அப்படின்னுமே இன்னொரு விதமான வரலாறு கூறுது. இந்த மீனாட்சி அம்மன் கோவில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு சக்தி பீடங்களில் ஒன்றாகவுமே திகழப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல உள்ள மூலவர் சொக்கநாதர், அம்மன் மீனாட்சி அம்மன், தல விருட்சம் கடம்ப மரம், தீர்த்தம் பொற்றாமரை குளம். இந்த மீனாட்சி அம்மன் கோவிலுடைய திருவிழாக்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவை. தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும் மதுரை சித்திரை திருவிழா தான்.
அம்மன் துணை.
சித்திரை திருவிழாவுல மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், திருத்தேர் பவனி இதெல்லாமே ரொம்பவே புகழ் பெற்றது. அதோட மட்டும் இல்லாம நவராத்திரி, ஆவணி மூல திருவிழா, தை தெப்ப திருவிழா, ஆடிப்பூரம் அப்படின்னு பல்வேறு விதமான விசேஷ நாட்கள்ல ரொம்பவே விசேஷமா அம்மனை கொண்டாடுறாங்க. இந்த கோவிலுடைய சிறப்புன்னா சுந்தரேஸ்வரருக்கு மேலே உள்ள விமானம் இந்திரனால் அமைக்கப்பட்டதுன்னு, இந்திரனுக்கு நேர்ந்த கொலை பாவத்தை போக்கும் பொருட்டு பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்திருக்காரு. சிவபெருமானுடைய திருவிளையாடல் நிகழ்த்திய கடம்பவனமான மதுரையில் சுயம்புலிங்கமாக இருப்பதை தரிசித்த இந்திரன் பாவ விமோச்சனமும் பெற்றிருக்காரு. இதனாலதான் இந்திரன் இங்கு விமானத்துடன் கூடிய பெருங்கோயிலை எழுப்பியிருக்காரு. இதனால் தற்போது இந்திரன் விமானம் என அழைக்கப்படுது. அதோட மரகத மீனாட்சி இங்குள்ள அம்மன் சிலை முழுவதும் மரகத கல்லாலதான் ஆனது. மதுரைக்கு வந்து மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் என்றும் இங்கு தலத்தினை பூலோக கைலாசம் எனவுமே அழைக்கப்படுது. அதனாலதான் இந்த தலத்துல தரிசித்தாலோ பெயரை படித்தாலோ கேட்டாலோ முக்தி கிடைக்கும் அப்படின்னுமே நம்பப்படுது.
இந்த கோவில்ல மட்டும்தான் கால் மாறி ஆடிய நடராஜர் இருக்காரு. சுவாமி சன்னதி நுழையும் போதே தன்னோட வலது புறத்துல இருக்கும் நடராஜர் மற்ற கோவில்களை இருப்பது போன்று இல்லாமல் இடது காலுக்கு பதில் வலது கால் தூக்கி நடனமாடியிருக்காரு. மதுரையை ஆண்டு ராஜசேகர பாண்டியன் நடனம் கற்று வந்திருக்காரு. அவர் சுவாமியை தரிசித்த போது, இறைவா, நான் நடனம் கற்பதற்கு ரொம்பவே சிரமமா இருக்கு, ஆனால் காலம் காலமாக வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுகின்றாயே, எனக்காக இடது கால் ஊன்றி வலது கால் தூக்கி கால் மாற்றி நடனமாடக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி நீ இதை செய்யாவிட்டால் நான் என் உயிரை இங்கேயே துறந்து விடுவேன் அப்படின்னுமே சொல்லியிருக்காரு. அப்போதான் மன்னனின் வேண்டுகோளை ஏற்ற நடராஜர் தனது இடது காலை கீழே ஊன்றி வலது காலை தூக்கி நடனமாடியிருக்காரு. நடராஜர் இருக்கும் இடம் பஞ்ச சபைகளுள் ஒன்றான வெள்ளி சபைதான். நந்தி மற்றும் பிற தேவர்களுடைய வேண்டுகோள் கிடுங்கி ஈசன் தன்னுடைய சூலாயுதத்தால பூமியில் ஊன்றி உருவாக்கியது இந்த குளத்தை தான். மேலும் இந்திரன் தான் பூஜிப்பதற்காக பொன்னால் ஆன தாமரையை பெற்ற தலமும் இந்த கோவில்ல தான் இருக்கு. இந்த குளத்திற்கு சிவகங்கை அப்படின்னுமே பெயருண்டு. இந்த குளத்துல அமாவாசை, கிரகண காலம், மாத பிறப்பு இப்படி புண்ணிய நாட்கள்ல நம்ம நீராடி சுவாமியை தரிசித்தோம் அப்படின்னா, ஈசனை மனமுருகி பாடினோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்னாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்கு ராஜமாதாங்கி சியாமலா சக்தி பீடம் அப்படின்னு இங்குள்ள பீடத்தை கூறுகிறாங்க. மீனாட்சி அம்மன் கோவில் சங்க காலத்திற்கு முன்பே கட்டப்பட்டதுன்னு, அதாவது சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் ஒரு மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இருக்கலாம் அப்படின்னுமே கூறப்படுது. கோவிலின் சுவாமி சன்னதிற்கு இடதுபுறத்துல உள்ளதுதான் ஆயிரம் கால் மண்டபம். கோவிலுடைய மற்ற மண்டபங்களை விட ரொம்பவே பிரம்மாண்டமான அளவுல பெரிதா காணப்படும். இதனை ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல மதுரையை ஆண்ட முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்துல அவருடைய அமைச்சரான அரியநாத முதலியாரால் கட்டப்பட்டதுன்னு புராணங்கள்ல கூறப்படுது. இந்த மண்டபம் ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு அழைக்கப்பட்டாலுமே உள்ள தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து தூண்கள் மட்டும்தான் இருக்கு. இதுல இருபத்தி ரெண்டு இசை எழுப்பக்கூடிய சின்ன தூண்களும் இருக்கு. இந்த தூண்கள்லாம் சேதமடைந்து விடக்கூடாது என்பதற்காக பாதுகாக்கப்பட்டு வராங்க. இந்த கோவில்ல முக்குருணி விநாயகர், அதாவது மீனாட்சி அம்மன் கோவில்ல சில சன்னதிகளை கட்ட திருமலை நாயக்கர் மன்னன் முடிவு செய்திருக்காரு. ஊருக்கு வெளியே மண் எடுத்திருக்காது. அதுதான் தற்போது வண்டியூர் தெப்பக்குளமா இருக்கு. இங்கு மண்ணெடுக்கும் போது இந்த முக்குருணி விநாயகர் கிடைச்சிருக்கு. அதை மீனாட்சி அம்மன் கோயிலிலேயே, அதாவது மீனாட்சி சன்னதிக்கு சுந்தரேஸ்வரர் வர சன்னதிக்கும் இடையே கிளிகூண்டு மண்டபத்துக்கு வடக்கு பகுதியில தனி சன்னதி அமைத்து வச்சிருக்காங்க. இந்த கோவில் உள்ள சிலைகள் இயல், இசை, நாடகம் என்ற மூன்றையும் தமிழையும் விவரிக்கும் விதமாக இருக்கு. கோவில்ல உள்ள பல்வேறு சிலைகள், ஓவியங்கள் பல்வேறு வகையான இலக்கியங்களை எடுத்துரைக்கும் விதமாக தான் இருக்கு. இங்குள்ள பல தூண்களும் சிலைகளும் இசை பாடக்கூடியதுன்னும் பல நடன சிறப்பம்சங்கள், நாடக சிறப்பம்சங்கள் அமைந்து முத்தமிழை முழுவதுமாக நமக்கு எடுத்துரைக்கும்னே சொல்லப்படுது. மீனாட்சி அம்மன் தாயுள்ளம் கொண்டவங்களாவும் இங்கு யார் எதை வணங்கினாலும் அவர்களுக்கு அதை அருள்வதோடு சகல ஐஸ்வர்யங்களும் வழங்கக்கூடியவர் மீனாட்சி அம்மன். திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு வேண்டியவற்றை அளிப்பவர்.
மதுரை மற்றும் சுற்றியுள்ள மக்கள் எந்த ஒரு நல்ல விசேஷமா இருந்தாலுமே மதுரை மீனாட்சியை தரிசித்து விட்டு சுபகாரியங்கள் செய்வாங்க.
அம்மன் துணை.
அது போல சுபகாரியங்கள் முடிந்ததும் தரிசிப்பதையும் வழக்கமாகவே வச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து மீனாட்சி அம்மன் சொக்கநாதரை தரிசித்தால் மனதிற்கு ரொம்பவே நிம்மதி ஏற்படும். சுவாமி பிரகாரத்துல ஓம் எனும் நாதம் மட்டுமே நம் காதிற்கு கேட்கும் அளவிற்கு மிகவுமே அமைதியாக இருக்கும். மன அமைதி, நிம்மதி வேண்டுவோர் இந்த கோவில்ல பிரகாரத்துல அமைதியான இடத்துல தியானம் செய்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு.